Cleaning agent வேதிப்பொருள். Cleaning agent chemical. தூய்மையான சூழலை பராமரிக்க சுத்தம் செய்ய வேண்டியது அவசியம். கடினமான கறைகளை அகற்றவும், கிருமிகளை கொல்லவும் மற்றும் முழுமையாக சுத்தம் செய்யவும் பல்வேறு வகையான வேதிப்பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சுத்தம் செய்யும் இந்த செயல்பாட்டில் கெமிக்கலை டைல்யூட் செய்ய வேண்டும். இன்று இந்த வீடியோ மூலம் கிளீனிங் ஏஜென்ட்கள், அதாவது சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் கெமிக்கல்கள் மற்றும் அவற்றை டைல்யூட் செய்யும் செயல்முறை பற்றி அறிந்து கொள்வோம். கெமிக்கலை டைல்யூட் செய்ய தேவையான பொருட்கள்: டஸ்கி Chemical, மக், கையுறைகள், தண்ணீர் அளவிடும் கப். கெமிக்கலை டைல்யூட் செய்யும் போது பின்வரும் விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். இரண்டு கைகளிலும் கையுறைகளை அணியுங்கள். சரியான அளவு மற்றும் டைல்யூட் செய்யும் முறையை ஒருவர் அறிந்திருக்க வேண்டும். டைல்யூட் செய்ய ஒரு அளவிடும் கப் மூலம் கெமிக்கலை அளவிடவும். டைல்யூட் செய்ய கெமிக்கலில் தண்ணீர் சேர்க்காமல் தண்ணீரில் கெமிக்கலை சேர்க்கவும். டைல்யூட் செய்த பிறகே கெமிக்கலை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றவும். டைல்யூட் செய்த கெமிக்கலை டஸ்டர் மீது மட்டும் தெளிக்கவும். இந்த Chemical டஸ்கி R1 என்று அழைக்கப்படுகிறது. இது சிவப்பு நிறத்தில் உள்ளது. குளியலறையை சுத்தம் செய்ய டஸ்கி R1 பயன்படுத்தப்படுகிறது. டஸ்கி R1ஐ டைல்யூட் செய்ய சாதாரண சுத்தம் செய்ய 1 லிட்டர் தண்ணீரில் 20 மில்லி என்ற அளவிலும், கடினமான சுத்தம் செய்ய, அதாவது கடினமான கறைகளுக்கு 50 மில்லி என்ற அளவிலும் கலக்கவும். இப்போது இந்த கரைசல் பயன்படுத்த தயாராக உள்ளது. இந்த Chemical டஸ்கி R2 என்று அழைக்கப்படுகிறது. இது பச்சை நிறத்தில் உள்ளது. அனைத்து வகையான மேற்பரப்புகளையும் சுத்தம் செய்ய டஸ்கி R2 பயன்படுத்தப்படுகிறது. டஸ்கி R2வை டைல்யூட் செய்ய சாதாரண சுத்தம் செய்ய 1 லிட்டர் தண்ணீரில் 20லிருந்து 40 மில்லி என்ற அளவில் டஸ்கி R2வை கலக்கவும். கடினமான கறைகளுக்கு 1 லிட்டர் தண்ணீரில் 50 மில்லி டஸ்கி R2 கலக்கப்பட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளவும். இந்த Chemical டஸ்கி R3 என்று அழைக்கப்படுகிறது. இது நீல நிறத்தில் உள்ளது. கண்ணாடி மேற்பரப்புகளை சுத்தம் செய்ய டஸ்கி R3 பயன்படுகிறது. டஸ்கி R3ஐ டைல்யூட் செய்ய சாதாரண சுத்தம் செய்ய 1 லிட்டர் தண்ணீரில் 20 மில்லி என்ற அளவிலும், கடினமான கறைகளுக்கு 50 மில்லி என்ற அளவிலும் கலக்கவும். இப்போது இந்த கரைசல் பயன்படுத்த தயாராக உள்ளது.
டஸ்கி R4 என்பது பயன்படுத்த தயாராக உள்ள Chemical. அதன் நிறம் வெள்ளை. மர மேற்பரப்புகளை சுத்தம் செய்ய இது பயன்படுகிறது. டஸ்கி R5 என்பது பயன்படுத்த தயாராக உள்ள Chemical. இது பிங்க் நிறத்தில் உள்ளது. இது ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராக அல்லது அறைக்கு நல்ல வாசனை தருவதற்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. டஸ்கி R6 இது நீல நிறத்தில் உள்ளது. இது WC கிண்ணத்தை சுத்தம் செய்ய பயன்படுகிறது. இது ஒரு பயன்படுத்த தயாராக உள்ள Chemical. அதாவது அதை அப்படியே தண்ணீர் சேர்க்காமல் பயன்படுத்தலாம். டஸ்கி R9 இது ஊதா நிறத்தில் உள்ளது. இது கடினமான கறை, குளியலறை சுவர்கள் மற்றும் ஃபிட்டிங்குகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. டஸ்கி R9ஐ டைல்யூட் செய்ய சாதாரண சுத்தம் செய்ய 1 லிட்டர் தண்ணீரில் 50 மில்லி என்ற அளவிலும், கடினமான கறைகளுக்கு 100 மில்லி என்ற அளவிலும் கலக்கவும். இந்த கரைசல் இப்போது பயன்படுத்த தயாராக உள்ளது. கடினமான கறைகளுக்கு 1 லிட்டர் தண்ணீரில் 100 மில்லி டஸ்கி R9 கலக்கப்படுகிறது. டஸ்கி TR101 இது வெளிர் ஆரஞ்சு நிறத்தில் உள்ளது. இது தரை விரிப்புகளை ஷாம்பு செய்ய பயன்படுத்தப்படுகிறது. டஸ்கி TR101ஐ டைல்யூட் செய்ய 30 மில்லி டஸ்கி TR101ஐ 1 லிட்டர் தண்ணீரில் கலந்து சாதாரணமாக சுத்தம் செய்யவும். கடினமான கறைகளுக்கு 50 மில்லி டஸ்கி TR101 கலக்கவும். இந்த கரைசல் இப்போது பயன்படுத்த தயாராக உள்ளது. டஸ்கி TR103 இந்த Chemical வெளிப்படையாக தெரியும் தன்மை கொண்டது. தரை விரிப்பிலிருந்து கறை மற்றும் அழுக்குகளை அகற்ற இது பயன்படுகிறது. டஸ்கி TR103ஐ டைல்யூட் செய்ய சாதாரண சுத்தம் செய்ய 1 லிட்டர் தண்ணீரில் 20 முதல் 50 மில்லி என்ற அளவில் டஸ்கி TR103ஐ கலக்கவும். இப்போது இந்த கரைசல் பயன்படுத்த தயாராக உள்ளது. கடினமான கறைகளுக்கு 1 லிட்டர் தண்ணீரில் 100 மில்லி டஸ்கி TR103 கலக்கவும். இதே போன்று ஒரு ஹவுஸ் கீப்பருக்கு வேதிப்பொருட்கள் மற்றும் அவற்றின் சரியான அளவுகள் பற்றிய சரியான தகவல்கள் தெரிந்து இருப்பது முக்கியம். அப்போதுதான் அவரால் உரிய வேதிப்பொருளை சரியான இடத்தில் பயன்படுத்த முடியும். இப்போது உங்களுக்கான ஒரு டாஸ்க் உள்ளது. உங்கள் வீட்டில் பயன்படுத்தப்படும் கிளீனிங் கெமிக்கல்கள் பற்றி எங்களிடம் கூறுங்கள்.